வணக்கம் அன்பு நண்பர்களே, சென்னையைச் சேர்ந்த பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் துள்ள துடிக்க வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கார். இந்த கொலை சம்பவத்தினுடைய பின்னணி என்ன, ஆம்ஸ்ட்ராங்க கொலை செய்தது யார் அப்படிங்கக்கூடிய பல்வேறு வகையான தகவல்களோட தான் உங்களை இன்னைக்கு சந்திக்க வந்திருக்கேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே பெறலாம். பகுஜன் சமாஜ் கட்சி மாயாவதியை தேசிய தலைவராக கொண்டு இயங்கக்கூடிய பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தமிழ்நாடு மாநில தலைவராக இருந்தவர் தான் ஆம்ஸ்ட்ராங். ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டதனுடைய பின்னணி அது என்னங்கிறத பத்தி விவரிக்கிறதா இந்த வீடியோவுடைய நோக்கம். ஆம்ஸ்ட்ராங்க்கு சென்னை பகுதி தான் பூர்வீகம். வட சென்னையை மையப்படுத்தி தான் அவருடைய அரசியல் களமும் இயங்கி வந்துச்சு. ஆம்ஸ்ட்ராங்குக்கு ஐம்பத்தி ரெண்டு வயது ஆகியிருந்துச்சு. ஆம்ஸ்ட்ராங் வழக்கறிஞரும் கூட. அவர் சட்டப்படிப்பு முடித்த காலகட்டத்திலிருந்து தீவிரமா அரசியல் பயணத்திலையும் தொடர்ந்து இயங்கிக்கிட்டு இருக்காரு. ஆம்ஸ்ட்ராங்கை பொறுத்த வரைக்கும் அவர் இப்ப பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தமிழ்நாடு மாநில தலைவராகவும் இருக்கார். ஆரம்பத்துல அவர் சட்டப்படிப்பு படிப்பு முடித்த உடனேயே அவர் மேல ஏராளமான அடிதடி வழக்குகள், அது மாதிரி ஏராளமான வழக்கெல்லாம் நிலுவையில் இருந்துச்சு. குற்ற பின்னணி கொண்ட வழக்கெல்லாம் நிலுவையில் இருந்துச்சு. ஒரு கட்டத்துக்கு மேல கட்சியினுடைய மாநில தலைவர் பொறுப்புக்கு வந்த பின்பு அந்த பெண்டிங்ல இருந்த நிலுவையில் இருந்த வழக்குகள் எல்லாத்தையும் நீதிமன்றங்களில் இவரே போய் ஆஜராகி வழக்குகள் எல்லாம் முடிச்சுட்டு ஒரு மிஸ்டர் கிளீனா தான் வலம் வந்தாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா அதுக்கு எல்லாத்துக்கும் மேல அவர் தொடர்ந்து பட்டியல் சமூக மக்களுக்காக ரொம்ப ஆக்டிவா களத்துல இயங்கிட்டு இருந்தார். இன்னும் சொல்ல போனா சட்டப்படிப்பு படிக்கிறவங்களுடைய எண்ணிக்கை அதிகமா இருக்கணும், நிறைய பேர் வழக்கறிஞர் படிப்பு படிக்கணும், அதன் மூலமா தான் பட்டியல் சமூக மக்கள் கிட்ட ஒரு எழுச்சி ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிறதும் ஆம்ஸ்ட்ராங்குடைய நம்பிக்கையா இருந்துச்சு. இது எல்லாத்துக்கும் மேல அவர் வந்து என்னதான் இப்ப குற்ற சம்பவங்களை ஈடுபடுறதை குறைச்சுக்கிட்டதா அந்த கட்சியினரும் அவருக்கு ஆதரவாளர்களும் சொன்னாலும் கூட ஆம்ஸ்ட்ராங் இன்னுமே குற்ற சம்பவத்துல ஈடுபட்டாரு, அவருக்கு குற்ற பின்னணி இருக்கு அப்படின்னு சொல்றவங்களும் இன்னொரு தரப்புல இருக்காங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் தன்னோட பழைய சம்பவங்கள் ஏதாவது தனக்கு பழிக்கு பழி வாங்குறதுக்கு துரத்தும் அப்படிங்கிறதுக்காக ஆம்ஸ்ட்ராங் எப்பொழுதுமே தன்னுடைய நண்பர்கள் படை சொல்லதான் வலம் வருவார். ஆம்ஸ்ட்ராங் யாரையாவது பார்க்கணும்னு விரும்பினா அவங்கள பார்ப்பாரு. ஆனா ஆம்ஸ்ட்ராங் யாரு பார்க்கணும்னு விரும்பினாலும் அவர் சம்மதம் இருந்தா மட்டும்தான் பார்க்க முடியும். ஏன்னா அவர் தன்னை ஒரு செக்யூர்டாவே வலம் வந்துட்டு இருந்தாரு. தனக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமானவங்க திருமண வீடு, கல்யாண வீடுங்கிற கூடிய வெகு சில நிகழ்ச்சிகள்ல மட்டும்தான் கலந்துக்குவார். அதே மாதிரி பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தமிழ்நாடு மாநில தலைவராக இருந்தாலும் ரொம்ப பரவலான தொடர்ச்சி ஆர்ப்பாட்டம் போராட்டம் ரொம்ப ஆக்டிவா இயங்குனதுல காரணம் தனக்கு எப்பவுமே ஒரு அன்செக்யூர்டு இருக்கு, தனக்கு ஒரு ஆபத்து இருக்கு அப்படிங்கிறத ஆம்ஸ்ட்ராங்கும் உணர்ந்திருந்தாரு. இது எல்லாத்துக்கும் மேல குற்றப்பிரிவு போலீசார் கடந்த ஒரு மூன்று வாரங்களுக்கு முன்பாகவே தொடர்ந்து ஆம்ஸ்ட்ராங் கிட்ட இரண்டு மூன்று தடவையாக உங்களுக்கு ஒரு பா ஒரு அச்சுறுத்தல் இருக்கு, உயிர் அச்சுறுத்தல் இருக்கு, எப்பொழுது வேண்டுமானாலும் உங்களுக்கு அந்த ஆபத்து ஏற்படலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு எச்சரிக்கையை தொடர்ந்து மூன்று முறை விடுத்ததா காவல்துறையினர் தரப்பு தெரிவிக்கிறாங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆம்ஸ்ட்ராங் இப்ப கொலை செய்தது யார், அதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத பேசுறதுக்கு முன்னாடி ஆம்ஸ்ட்ராங்கனுடைய அரசியல் ரீதியான பயணத்தை பேசுறோம். ஆம்ஸ்ட்ராங் கடந்த ரெண்டாயிரமாவது ஆண்டு முதல் தீவிரமா அரசியல் களத்துல இயங்கிட்டு இருந்தாரு. ஆரம்பத்துல புரட்சி பாரதம், அதாவது பூந்தமல்லியை மையப்படுத்தி இயங்கக்கூடிய புரட்சி பாரதம் கட்சியினுடைய பூவை மூர்த்தியினுடைய பின்னாடி தான் வந்தாரு. பூவை மூர்த்திக்கு பக்கபலமா அந்த கட்சியில இருந்து செயல்பட்டு வந்தாரு. பூவை மூர்த்தியினுடைய மறைவுக்கு பின்புதான் அவர் வந்து பகுஜன் சமாஜ் கட்சியை நோக்கி போறார். இதனிடையில கடந்த ரெண்டாயிரத்தி ஆறாவது ஆண்டுல சென்னை மாநகராட்சியினோட கவுன்சிலர் எலெக்ஷன்ல சுயேட்சையா போட்டியிட்டு சென்னை மாநகராட்சியில கவுன்சிலரா வந்திருந்தாரு பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவராக இப்ப மரணம் அடைந்திருக்கக்கூடிய ஆம்ஸ்ட்ராங். தொடர்ந்து ரெண்டாயிரத்தி எட்டுல அப்ப மாயாவதி ரொம்ப புகழோட உச்சத்துல இருந்தாங்க. உத்தரப்பிரதேச மாநிலத்தினுடைய முதலமைச்சராகவும் இருந்தாங்க. அப்பவே மாயாவதியை சென்னைக்கே அழைச்சிட்டு வந்து கூட்டம் நடத்துறது, பொதுக்கூட்டம் நடத்துறது, பேரணி நடத்துறதுன்னு ஒரே நாள்ல அசத்தி காட்டி அப்படியே கட்சியினுடைய மாநில தலைவர் பதவியை ரெண்டாயிரத்தி எட்டு பத்து காலகட்டங்கள்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு நீண்ட காலமா தக்க வைத்த அவர் அப்படிங்கக்கூடிய ஒரு பெருமையும் ஆம்ஸ்ட்ராங்குக்கு உண்டு. தொடர்ந்து அவர் அந்த கட்சியை களமாடிக்கிட்டே வந்தாலும் கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் மு க ஸ்டாலினை எதிர்த்து குளத்தூர் சட்டமன்ற தொகுதியில போட்டியிட்டு தோல்வி அடைந்தார். ஆனாலும் ஒரு கணிசமான வாக்கள் எடுத்திருந்தது கவனிக்க வச்சுச்சு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலையும் போட்டியிட்டு தோல்வி அடைஞ்சிருந்தாரு ஆம்ஸ்ட்ராங். சரி, ஆம்ஸ்ட்ராங் இப்படி அரசியல் ரீதியா இப்படி பல பயணங்கள் செஞ்சா கூட இந்த கொலை சம்பவத்துக்கு பின்னணி என்ன அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதுக்கு பின்னாடி தான் இன்னொரு பெரிய ரவுடியை கை காட்டுறாங்க. அந்த ரவுடியினுடைய பேர் தான் சுரேஷ். ஆற்காடு சுரேஷ் அப்படின்னு சொன்னா தமிழ்நாட்டுல பலருக்கும் தெரிந்த ஒரு பெயர் தெரியக்கூடிய ஒரு பிரசித்தி பெற்ற ரவுடி தான் ஆற்காடு சுரேஷ். ஆற்காடு சுரேஷ் மேல முப்பதுக்கும் அதிகமான வழக்குகள் இருக்கு. இதுல கொலை வழக்குகள் இருக்கு, வழிப்பறி வழக்குகள் இருக்கு. தமிழ்நாடு எல்லையும் தாண்டி ஆந்திரா போலீஸ்லயும் அவர் மேல ஏராளமான வழக்குகள் இருக்கு. ஆற்காடு சுரேஷ் எட்டு முறை குண்டர் சட்டத்துல கைதாகி வெளியில் வந்தார். ஒரு குண்டாசுங்கிறதே ஒரு வருஷம் ஜெயிலு, குண்டாஸ் கொடுக்கறதே ஒரு வருஷம் ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்டானா தப்பு பண்ண மாட்டான் அப்படிங்கிறதா. ஆனா ஆற்காடு சுரேஷ் என்று சொல்லக்கூடிய அந்த பிரபல ரவுடிக்கு எட்டு முறை குண்டர் சட்டம் பாய்ச்சப்பட்டிருந்துச்சு. அவ்வளவு பெரிய ரவுடி. அந்த ரவுடி கடந்த ஆண்டு பட்டினப்பாக்கம் கடற்கரையில் வைத்து கொலை செய்யப்படுறார். இந்த கொலையினுடைய சாட்சியா விட்னஸா இருந்தவர் அவருடைய நண்பர் மாதவன். ஏன்னா மாதவனும் அதே மாதிரி இந்த ரவுடி ஆற்காடு சுரேஷும் சேர்ந்து தண்ணி அடிச்சிட்டு இருக்கிறப்பதான், மது போதையில் இருக்கிறப்பதான் இந்த கொலை சம்பவம் நடக்குது. அதுக்கு சாட்சியாருன்னா மாதவன். அந்த சாட்சியும் கடந்த ஜனவரி மாதம் வெட்டி கொலை செய்யப்படுறாரு. இந்த ரெண்டு பேரும் கொலை செய்யப்படனுடைய பின்னணி என்ன சொல்லப்பட்டுச்சுன்னா, அந்த ஆற்காடு சுரேஷ் வந்து அந்த ஆருத்ரா கோல்டு நிதி மோசடி அப்படிங்கக்கூடிய ஒரு மோசடி வழக்கு இருக்கு. அது தமிழ்நாட்டில் ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு வழக்கு. அந்த ஆருத்ரா மோசடி வழக்குல அந்த ஆருத்ரா நிறுவனத்துக்கு ஆதரவாக செயல்பட்ட ஒரு ஆற்காடு சுரேஷ், அந்த நிறுவனத்துக்கு எதிராக செயல்பட்டார் ஆம்ஸ்ட்ராங்கு. பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நீதி கேட்டார் ஆம்ஸ்ட்ராங்கு. ஆனா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பக்கம் இல்லாம அந்த நிறுவனத்தின் பக்கம் நின்றார் ஆற்காடு சுரேஷ். அதனால ஆற்காடு சுரேஷ் கொலை வழக்குல ஆம்ஸ்ட்ராங்குக்கு தொடர்பு இருக்கிறதா ஆற்காடு சுரேஷுடைய ஆதரவாளர்கள் சந்தேகப்பட்டாங்க. ஆற்காடு சுரேஷ் கடந்த ஆண்டு கொலை செய்யப்பட்டார். ஆற்காடு சுரேஷோட சேர்ந்து தண்ணி அடிச்சிட்டு இருந்த மாதவன் அதனால முக்கிய விட்னஸ் அப்படிங்கிறதுனால அவர் கடந்த ஜனவரி மாதம் கொலை செய்யப்பட்டார். இப்ப இந்த வழக்குல ஆம்ஸ்ட்ராங் தன்னுடைய வீட்டுக்கிட்ட நின்றுட்டு இருந்தாரு. அதாவது அந்த பகுதியில நின்றுட்டு இருக்கிறப்ப ஒரு வீடு கட்டுமான பணி நடக்குது, அதுல நின்றுட்டு இருக்காரு. அப்ப இரண்டு பைக்கில் வர்றாங்க. ஒரு பைக்ல மூன்று பேர் இருக்காங்க, இன்னொரு பைக்ல மூன்று பேர் இருக்காங்க. இந்த மூன்று மூன்று ஆறு பேரும் உணவு டெலிவரி செய்யக்கூடியவர்களுடைய உடை அணிந்து வர்றாங்க. யாரோ ஒரு ஸ்விக்கியோ சொமாட்டோவோ ஊழியர் போறாரு, உணவு டெலிவரி செய்ய போறாருன்னு நினைச்சிட்டு இருக்கிறப்பயே மின்னல் வேகத்துல இறங்கி சுத்தி அரிவாள் உள்ளிட்ட பல்வேறு வகையான ஆயுதங்களோட துள்ள துடிக்க ஆம்ஸ்ட்ராங்கை வெட்டி கொலை பண்ணிடுறாங்க. பக்கத்துல நின்று அவருடைய நண்பர்களுக்கு வெட்டு காயங்கள் படுது, காயங்கள் ஏற்படுது. அப்ப இந்த வழக்கை இரண்டுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. இப்ப வந்து எட்டு பேர் சரணடைந்திருக்காங்க. அண்ணா நகர் காவல் நிலையத்தில் சரணடைந்திருக்காங்க. அந்த எட்டு பேர்ல ஆற்காடு சுரேஷனுடைய தம்பி பாலுவும் சரணடைந்திருக்கிறார். சோ இந்த வழக்கை பொறுத்தவரை ஆம்ஸ்ட்ராங்கினுடைய கொலை சம்பவம் என்பது ஆம்ஸ்ட்ராங்குக்கோ ஆற்காடு சுரேஷுக்கும் இடையில சில முன்விரோதங்கள் இருந்தது. அது அவர் கொலை செய்தாரா இல்லையா என்பது தெரியாத நிலையிலும் கூட இவர்தான் கொலை செய்திருப்பார் என்கிற ஒரு ஊர்ஜிதத்திற்கு வந்திருக்கக்கூடிய ஆற்காடு சுரேஷ் தரப்பினர் அதற்கு பழிக்கு பலியாக இந்த கொலை சம்பவத்தை அரங்கேற்றிருக்கலாம். ஏனென்றால் இன்றைக்கு அண்ணாநகர் காவல் நிலையத்தில் எட்டு பேர் சரணடைந்திருக்கிறார்கள். அந்த எட்டு பேர்ல ஆற்காடு சுரேஷினுடைய சொந்த தம்பி பாலுவும் இருக்கிறார் என்பதனால் இந்த வழக்கு ஆம்ஸ்ட்ராங்கினுடைய வழக்கு என்று சொல்வது ஒரு பழிக்கு பலியாக முன்விரோதத்தினுடைய அடிப்படையில் அரசியல் காரணங்களுக்கு அப்பாற்பட்டு நடந்த ஒரு கொலை என்பதாகத்தான் புரிந்து கொள்ள முடிகிறது. இருந்தாலும் ஆஸ்ரா கார்க் விசாரணையை தீவிரப்படுத்தி இருக்கிறார். பத்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. பார்க்கலாம் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் வேறு ஏதேனும் மர்ம முடிச்சுகள் அவிழ்கிறதா என்பதை உங்களைப் போல நானும் காத்திருக்கிறேன். நன்றி.